Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். Grambu thaneer அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கிராம்பு நீர் இருக்குல்ல, அது பல ஆரோக்கிய நன்மைகளை பல நூற்றாண்டுகளாக பயன்படுத்தப்பட்டு வர்ற ஒரு பிரபலமான ட்ரிங்க் தான். கிராம்பு அப்படிங்கிறது இந்தோனேஷியாவை பூர்வீகமாக கொண்ட கிராம்பு மரத்திலிருந்து வரக்கூடிய நறுமண மலர் மொட்டு தான். கிராம்பு தண்ணீரில் ஊற வைக்கிறப்ப அதில் சக்தி வாய்ந்த சேர்மங்களை அது வெளியிடும். இதன் விளைவா ஒரு சுவையான நன்மை தரக்கூடிய ஒரு ட்ரிங்க் நமக்கு கிடைக்குது. அந்த வரிசையில கிராம்பு தண்ணி குடிக்கிறதுனால அது என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? ஃபர்ஸ்ட்டு கிராம்பு நீரோட சக்தி என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். கிராம்பு நீரில் யுஜனால் இது மாதிரியான ஆக்சிஜனேற்றங்கள்லாம் நிறையவே இருக்கு. இது உடம்புல இருக்கக்கூடிய ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு பெரிதும் உதவியா இருக்கும். நாள்பட்ட நோயிலிருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் கூட உதவுது. கிராம்புகளில் மாங்கனீஸு, பொட்டாசியம், கால்சியம் தாதுக்கள்லாம் நிறையவே இருக்கு. இது பல உடல் செயல்பாடுகளுக்கு நன்மை தர்றதா மருத்துவ ஆராய்ச்சிகள் கூட தெரிவிக்குது. பல் வலிக்கு கிராம்பு தண்ணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கிராம்பு நீர்ல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் வாய் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு உதவியா இருக்கும். கிராம்பு நீர்ல இருக்கக்கூடிய பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்குல்ல, இது வாய் துர்நாற்றம், பல் ஈர் தொற்றுகளுக்கு காரணமான பாக்டீரியாக்களை நீக்குது. வாயில ஏற்படுள்ள அந்த வீக்கத்தை குறைச்சு வலியிலிருந்து நமக்கு நிவாரணம் தருது. ஈறுகளை பலப்படுத்தி சுவாசத்தை புத்துணர்ச்சியோட வச்சுக்கிறதுக்கும் கிராம்பு தண்ணி பெஸ்ட் சாய்ஸ் அமையும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யறதுல கிராம்பு தண்ணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கிராம்பு நீர் இருக்குல்ல, அதுல அதிக ஆக்சிஜனேற்ற உள்ளடக்கம் காரணமா இயற்கையான முறையில நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. கிராம்பு தண்ணியை தவறாம நம்ம குடிச்சிட்டு வர்றப்ப நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துறதுக்கும் நோய் தொற்றுக்கள் நோய்கள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கும் உதவியா இருக்கும். செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராம தடுக்கிறதுல கிராம்பு தண்ணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கிராம்பு நீர் இருக்குல்ல, அது குடல் வீக்கம், வாயு, அஜீரணம் இது மாதிரியான செரிமான பிரச்சனைகளை தீர்க்க உதவுது. கிராம்புல இருக்கக்கூடிய சேர்மங்கள் இருக்குல்ல, அது செரிமானத்துக்கு உதவக்கூடிய, இரைப்பை, குடல் அசௌகரியத்தை போக்க உதவக்கூடிய கார்மினேட்டிவ் பண்புகளை தன்னுள்ள வச்சிருக்குது. மூட்டு வலிக்கு நிவாரணம் தர்றதுல கிராம்பு தண்ணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கிராம்பு நீர்ல இருக்கக்கூடிய யுஜனால் இருக்குல்ல, இது ஆற்றல் மிகுந்த அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை தன்னுள்ள வச்சிருக்குது. இதனால மூட்டு வலி, தசை பிடிப்பு இது மாதிரியான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும்ல, அதெல்லாம் தடுக்கிறதுக்கு கிராம்பு தண்ணீர் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். தினசரி நீங்க கிராம்பு தண்ணியை குடிக்கிறது லேசான மூட்டு வலி இருக்கிறவங்கலேருந்து தொடர்ந்து உடற்பயிற்சி செய்கிறவங்களுக்கு ஏற்படுள்ள அந்த மூட்டு பிடிப்பு, தசை வலி இதெல்லாம் குறைக்கிறதுக்கு இது வழிவகுக்கும். அது மட்டும் இல்லாம சருமத்தோட அலர்ஜியை குறைச்சி பொலிவான சருமத்தை பெறது கூட உதவியா இருக்கும்.
ரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்கிறதுல கிராம்பு தண்ணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கிராம்பு தண்ணியில ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுக்கான பண்புகள்லாம் இருக்கு. இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்த உதவும் அப்படின்னு நான் சொல்லலைங்க, மருத்துவ ஆராய்ச்சிகள் கூட காட்டுது. கிராம்பு தண்ணீரை குடிக்கிறது நீரிழிவு நோயாளிகளுக்கு, நிலையான ரத்த சர்க்கரை அளவை பராமரிக்க விரும்புறவங்களுக்கும் நன்மை பயக்கும். வலி, அலர்ஜியெல்லாம் நீக்கிறதுல கிராம்பு தண்ணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கிராம்பு நீர்ல வலி நிவாரணி, அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள்லாம் இருக்கு. இது உடல்ல இருக்குள்ள அந்த வலி வீக்கத்தை குறைக்கிறதுக்கு உதவும். பெரும்பாலும் தலைவலி, தசைவலி, கீழ்வாதத்துக்கு இயற்கையான தீர்வா இந்த கிராம்பு தண்ணீர் அமையும். அந்த வகையில கிராம்பு நீர் அப்படிங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த சுவையான ட்ரிங்க் தான். இது பரந்த அளவிலான ஆரோக்கிய நன்மைகளை தன்னுள்ள வச்சிருக்குது. செரிமானத்தை மேம்படுத்துறதுல இருந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது வரைக்கும் பல நோய்களுக்கு இந்த கிராம்பு தண்ணியை தான் நம்ம முன்னோர்கள்லாம் பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. உங்களோட ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் மேம்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கிராம்பு நீர் உங்களுக்கு உதவியா இருக்கும். இந்த வீடியோல கிராம்பு தண்ணி குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி டெய்லி நைட்டு 4-5 கிராம்பு தண்ணியில ஊற வச்சுட்டு காலையில அந்த தண்ணியை குடிச்சு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்யற விதமா அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்றதோட மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you. Bye.